சென்னையில் மோஸ்ட்டாக எல்லா இடத்துலையும் நைட் டைம் அப்போது காவல்துறை ரவுண்ட்ஸில் இருப்பாங்க. அப்படி ரவுண்ட்ஸில் இருக்கும்போது மடிப்பாக்கம் TrafficPolice ஆஃபீஸர் மேகநாதன் அப்படின்றவர் குளத்தூர்கிட்ட தனியாக ரவுண்ட்ஸ் போயிருக்காரு. அப்போது அந்த வழியாக ஒரு கார் வந்திருக்கு. அந்த காரை நிறுத்த பார்த்துருக்காரு. ஆனால் அந்த காரு நிற்காம ஸ்பீடாக போயிருக்கு. இவரும் காரை ஃபாலோ பண்ணிட்டே பைக்கில் பின்னாடி போயிருக்காரு. பள்ளிக்கரணை கிட்ட அந்த போலீஸாரு காரை மடக்கி பிடிச்சி பைக்கை காருக்கு முன்னாடி நிறுத்திருக்காரு. காரை ஓட்டின்னு வந்தவங்கள வெளியே வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த காரை ஓட்டின்னு வந்தவங்க போதையில் இருந்திருக்காங்க. காரை விட்டு வெளியே வராம காருக்கு முன்னாடி இருந்த பைக்கையும் இடிச்சிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸரையும் இடிச்சிட்டு வண்டியை நிறுத்தாம ஸ்பீடா போயிருக்காங்க. இதுல என்னன்னா அந்த போலீஸ் ஆஃபீஸர் மேல காருடைய டயர் ஏறி இருக்கு. கிட்டத்தட்ட 20 மீட்டர் வரைக்கும் இழுத்துனே போயிருக்காங்க. அப்புறம் அந்த வழியா 2 போலீஸ் ஆஃபீஸர் ரவுண்ட்ஸ் வந்திருக்காங்க. இவர் இந்த மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு அவரை மீட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. ஆனா அவர் ஏற்கனவே இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கேஸ் ஃபைல் பண்ணி அந்த காரை ஓட்டின்னு வந்தவங்க யாருன்னு சிசிடிவி கேமரா மூலியமா செக் பண்ணியிருக்காங்க. அப்பதான் நங்கநல்லூரை சேர்ந்த சாய்ராம்ன்றவர் தெரிஞ்சிருக்கு. அவர் பிடிச்சு விசாரிச்சதுல ஃபேமிலியோட ஈசிஆர்ல இருக்கிற ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரும்போது தான் காரை நிறுத்த சொல்லி போலீஸார் சொல்லியிருக்காரு. போதையில் இருந்ததுனால வண்டியை நிறுத்தாம வேகமா போயிருக்காங்க. போலீஸ் ஆஃபீஸரும் பின்னாடி ஃபாலோ பண்ணி போயிருக்காரு. பயத்தினால தான் அவர் மேல மோதிட்டு அங்கிருந்து போயிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த காரை ஓட்டின்னு வந்தவரையும் அரெஸ்ட் பண்ணி காரையும் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. காரை நிறுத்த சொன்னா நின்று பதில் சொல்லிட்டு போயிருதுல என்ன ஆயிட போகுது, ஒரு உயிரும் போயிருக்காதுல.